அனைவருக்கும் வணக்கம். பதி, பசு, பாசம் பற்றி இன்று பார்க்கலாம். தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் உடல் தோன்றுவதற்கு காரணமாகும். தாயின் கருவில் உள்ள குழந்தைக்கு அறிவு உண்டாகும்போது அங்கேயே பதியும் பசுவும் பாசமும் சேர்ந்து பல செயல்களை புரிகிறது. பதி என்றால் சிவமாகும், பசு என்றால் ஜீவனாகும், பாசம் என்றால் உடலாகும். அறிவானது பதியுடன் சேர்ந்தால் தவம் செய்து பிறவா நிலை அடைவார்கள். பசுவுடன் அறிவு சேர்ந்தால் கோபம், கெட்ட புத்தி உண்டாகும். மௌனமாக இருந்தவருக்கு கோபம் உண்டாகும். பேசாத குழந்தை பேச ஆரம்பிக்கும். பாசத்துடன் அறிவு சேர்ந்தால் அறியாமை, ஆணவம் போன்றவை தோன்றி மாயையில் ஜீவன் சுழலும். இதற்கு காரணம் கரும வினையாகும். பதி, பசு, பாசம் மூன்றாலே சகலவிதமான செயல்களும் தோன்றுகின்றன. பதியானது ஜோதியாகும், பசுவானது உள்ளே உயிராகவும், பாசமானது பசுவுக்கு உடலாகவும் அமையும். பசுவும் பாசமும் பதியான ஜோதியை நாடும். பசு பாசத்தை அறியும், ஆனால் பாசம் தன் தலைவனான பசுவை அறியாது. இந்த பாசம் உடல் பசுவை அறிவதற்கு ஒரு நல்ல குருவை நாடி அவரிடம் உபதேசம் பெற்றால் பாசமானது பசுவை அறியும். அப்படி பாசம் பசுவை அறிந்தால் பசு தன் தலைவனான பதியை அறியும். பாசமானது பசுவினை அறிந்தால் பல சித்துக்கள் சித்தியாகும். இந்த சித்தினால் மகிழ்ந்து சித்து விளையாடினால் மனம் ஈடுபட்டால் பிறவா நிலை கிடைக்காது. அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.